என்றார்கள்.
ராயனுடைய என்றார்கள்.
அதற்கு அவர், அப்படியானால் ராயனுடையது ராயனுக்கும், தேவனுடையது தேவனுக்கும் செலுத்துங்கள் என்றார்.
அப்படியானால் ராயனுடைய ராயனுக்கும், தேவனுடைய தேவனுக்கும் செலுத்துங்கள் என்றார்.
செலுத்துங்கள் என்றார்.
ஆமென். ஹல்லேலூயா. பாருங்க, ராயனுடைய ராயனுக்கும் தேவனுடைய தேவனுக்கும் செலுத்துங்கள். லிட்ரிக்கலா இதை காணிக்கையாக சொல்லப்படுகிறது. வசனம் வழியாக அர்த்தம் பார்த்தீங்கன்னா காணிக்கை தான் இங்கே ராயனுடைய ராயனும் என்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. தேவனுடைய தேவன் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. இதை பிரகாரம் தான் நம்ம தசம காணிக்கைலாம் கொடுக்குறோம். கர்த்தர் வசனம் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்போ விஷயத்துக்கு வருவோம். இதில் ஏதாவது ஒன்று மாற்றி பண்ணால் என்ன ஆகுது? பொருளாதார கோணல் முதல்ல இங்கே தான் உண்டாகும். இது காணிக்கை மாத்திரமில்லை, நான் ஆவிக்கு பிறகு சில காரியங்கள் எடுத்துட்டேன். அந்தந்த ஆள்கிட்ட அந்தந்த காரியத்தை நம்ம என்ன செய்யணும்? செய்யணும். நம்ம என்ன பண்ணுறோம் தெரியுமா? தேவனோட காரியத்தை எடுத்து மனிதனுக்கு செஞ்சுட்டு இருக்கிறோம். அதாவது தேவனோட காரியம் உள்ள காரியத்தை யாருக்கு செய்கிறோம்? தேவன் அதை இப்படி வச்சுக்கலாம், உங்களுக்கு புரியுற மாதிரி. தேவனுக்கு செலுத்த வேண்டியதை யாருக்கு செஞ்சுட்டு இருக்கிறோம்? மனிதனுக்கு செலுத்திட்டு இருக்கிறோம். மனிதனுக்கு செலுத்துகிற அற்பமானதை தேவனுக்கு செலுத்துகிறோம். பெரிய கோணலுங்க நம்ம வாழ்க்கையில. இந்த வசனத்தை நீ வீட்டில் எழுதி கூட போட்டுருங்க. நமக்கு டெய்லி அன்னன்னைக்கு வர கோணல் என்ன தெரியுமா? தேவனுக்கு செலுத்த வேண்டியதை எடுத்து மனிதனுக்கு செலுத்தி கொண்டு வருகிறோம். தேவனுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை மனிதனுக்கு செலுத்தி கொண்டு வருகிறோம்.